வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்மளுடைய கருப்பை ஆரோக்கியமாக இருக்கா, கருப்பையுடைய ஆரோக்கியத்தை, நம்மளுடைய கருப்பையினுடைய ஆரோக்கியத்தை மாதவிலக்குடைய நிறத்தை வைத்து எப்படி நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். பொதுவாக நமக்கு மாதவிலக்கு ஏற்படும் பொழுது மாதவிலக்கின் அந்த உதிரத்தினுடைய நிறத்தை வைத்து கருப்பை என்ன நிலைமையில இருக்குது, ஆரோக்கியமாக இருக்கா அல்லது வேறு ஏதாவது கட்டிகள் கழிவுகள் ஏதாச்சும் இருக்கா அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். பொதுவாக சாதாரணமாக ஆரோக்கியமாக இருக்க ஒரு பெண்ணுடைய கருப்பையில் எப்படி மாதவிலக்கு இருக்கும், மாதவிலக்கினுடைய நிறம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ இன்றைக்கி தான் நமக்கு மாதவிலக்கு தொடங்கி இருக்குது அப்படின்னா எடுத்த உடனே ஹெவியாக வராது. நமக்கு ஃபஸ்ட்டு ஸ்பாட்டிங்காக ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறமா தான் நமக்கு ஃப்ளோ வந்து கொஞ்சம் அதிகமாகும். அந்த ஸ்பாட்டிங் வந்து நமக்கு ப்ரௌன் டிஸ்சார்ஜாக இருக்கிறது, அதுக்கப்புறமா வந்து சிகப்பு நிறத்தில் சாதாரணமாக ரத்தத்தினுடைய நிறத்தில் வந்து நமக்கு வெளிவர்றது ரொம்பவே சாதாரணமான ஒரு மாதவிலக்கினுடைய அறிகுறி, கருப்பை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான அறிகுறியை எடுத்துக்கலாம். சிலருக்கு வந்து இதுவே வந்து கொஞ்சம் அடர் சிகப்பு நிறத்தில் மெரூன் நிறத்தில் சின்ன சின்ன கிளாத்ஸ் வர்றது ரொம்ப ரொம்ப நார்மல் தான். ஏன்னா எண்டோமெட்ரியல் லைனிங் நல்லா வந்து பிரிஞ்சு டிஸ்ட்ராய் ஆகி வெளியே வருது அப்படின்றதுக்கான அறிகுறியாக அதை வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மூன்றாவது நாள் நான்காவது நாள் பார்க்கும்பொழுது நமக்கு வந்து அந்த சிகப்பு நிறத்திலிருந்து கொஞ்சம் மாறி அடர் சிகப்பு நிறத்திலேயோ அல்லது ஃபஸ்ட்டு வரும்போது நமக்கு எப்படி ப்ரௌன் டிஸ்சார்ஜ் இருந்ததோ அதே போல் ப்ரௌன் டிஸ்சார்ஜோ இருந்துச்சுன்னா ரொம்பவே நார்மலான பீரியட். உங்களுடைய கருப்பையில் எந்த ஒரு அழுக்கோ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் நார்மலாக இருக்குது அப்படின்றதுக்கான அறிகுறியாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதுவே வந்து சில பெண்களுக்கு மாதவிலக்கினுடைய உதிரத்தினுடைய நிறம் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் இருக்கலாம் அல்லது ஆரஞ்சு கலரில் இருக்கலாம். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்சிங் ப்ராப்ளமோ அல்லது தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சிலருக்கு வந்து கருப்பு நிறத்தில் வந்து ப்ளீடிங் வந்து வரும். இந்த கருப்பு நிற ப்ளீடிங் இருக்குது, சாம்பல் நிற ப்ளீடிங் இருக்குது அப்படின்னும் பொழுது இம்மீடியட்டாக நீங்கள் டாக்டரை பார்க்க வேண்டியது ரொம்பவே அவசியம். ஏன்னா கருப்பையில் ரொம்ப மோசமான இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும் பொழுது மட்டும்தான் இந்த மாதிரியான நிறங்களில் நமக்கு ப்ளீடிங் வந்து வரும். இது மட்டும் இல்லாமல் ப்ளீடிங் ரொம்பவே நார்மலாக தான் இருக்குது, ஆனால் ஸ்மெல் ஓவராக இருக்குது, ரொம்ப பேட் ஸ்மெல் வருது அப்படின்னக்கூடியவங்க, அதே போல் ஃபிஷ்ஷி ஸ்மெல் வரக்கூடியவங்க வந்து இம்மீடியட்டாக டாக்டர் பார்க்கணும். ஏன்னா மாதவிலக்கினுடைய அந்த உதிரத்தில் வந்து ஸ்மெல்லுங்கிறது, அதாவது ரத்தத்தினுடைய ஸ்மெல்லுங்கிறது வேற, அதை தாண்டி ஒரு மாதிரி கருவாடு மாதிரியான ஸ்மெல்லோ அல்லது தாங்கிக்க முடியாத ஸ்மெல்லோ இருந்துச்சுன்னா நீங்கள் டாக்டரை பார்க்க வேண்டியது அவசியம். ஏன்னா இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருந்ததுனா தான் இந்த மாதிரியான ஸ்மெல்லோடு நமக்கு வந்து ப்ளீடிங் வந்து வரும். அடுத்து எப்போவுமே நமக்கு வர பயம் இந்த ப்ரௌன் டிஸ்சார்ஜை பற்றி அதுதான். இந்த ப்ரௌன் டிஸ்சார்ஜ் நார்மலாக நிறைய பெண்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் முக்கியமாக நீங்கள் இப்போ ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறீங்க, ஹார்மோன் தெரப்பி ஏதாச்சும் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னும் பொழுது உங்களுக்கு இந்த ப்ரௌன் டிஸ்சார்ஜ் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வெளியிலேருந்து ஹார்மோன்ஸை ஸ்டிமுலேட் பண்ணி தான் uterus ஐ வந்து நம்ம செயல்பட வைக்கும் பொழுது அப்போ வந்து இந்த ப்ரௌன் டிஸ்சார்ஜ் அந்த ஹார்மோன் சேஞ்சஸ்னால செயற்கையான ஹார்மோன்ஸ் நம்ம உடலுக்குள்ளே செலுத்துறதுனால நமக்கு இந்த ப்ரௌன் டிஸ்சார்ஜ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எந்த ட்ரீட்மெண்ட்டுமே எடுக்கலை, எந்த மெடிசன்ஸுமே எடுக்கலை, அப்பயுமே வந்து பீரியட் பிளட்டு வந்து ரெட் கலர்லேயே வரமாட்டேங்குது, ப்ரௌன் டிஸ்சார்ஜாக தான் எனக்கு வருது அப்படின்னும் பொழுது ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை உங்களுக்கு வந்து ஆரம்ப கட்டத்தில் இருக்கலாம். அப்படி இல்லாட்டி தைராய்டு மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்பவே ரேரான கண்டிஷனில் சில பெண்களுக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ப்ளீடிங் இல்லை, ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து அவங்களுக்கு வந்து க்ரீன் கலரில் வரும். இதை நீங்கள் கவனிச்சிங்கன்னா உடனே டாக்டரை பார்க்க வேண்டியது ரொம்பவே அவசியம். ஏன்னா கருப்பை வாயில் ஏதாச்சும் தொற்றுக்கள் ஏற்பட்டிருக்கு, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான டிஸ்சார்ஜ் வரத்துக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ப்ளீடிங் வந்து பார்த்திங்கன்னா அதாவது 30 வயதிலிருந்து 40 வயதிற்குள்ளே இருக்கக்கூடிய பெண்களுக்கு 3 நாளிலிருந்து 5 நாள் வரைக்கும் வந்து ப்ளீடிங் வந்து படுறது ரொம்பவே நார்மல். இதை தாண்டி உங்களுக்கு ப்ளீடிங் போயிட்டே இருக்குது, 7 டேஸ் 8 டேஸ் வரைக்கும் ப்ளீடிங் போயிட்டே இருக்குது, ரொம்ப பெயினோட ப்ளீடிங் போகுது அப்படின்னா நீங்கள் வந்து நிச்சயமாக வந்து ஒரு மருத்துவரை அணுகி நீங்கள் செக்கப் பண்ணிக்கிறது ரொம்பவே அவசியம். இல்லை எனக்கு வந்து பீரியட் வந்து 1 டே தான் இருக்குது, 1.5 டே தான் இருக்குது அப்படின்னும் பொழுது நீங்கள் வந்து கொஞ்சம் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் அதாவது ஆஃப்டர் ஓவுலேஷன் வந்து ப்ரொஜெஸ்ட்ரானை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் வந்து ப்ளீடிங் கம்மியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து சரியாக வளராமல் கூட இருக்கலாம், அதனால் கூட நமக்கு ப்ளீடிங் வந்து ரொம்ப லோவாக இருக்கலாம். ரெண்டாவது ரீசன் வந்து ஹார்மோன் இம்பேலன்சிங், மூணாவது ரீசன் வந்து ஹீமோகுளோபின் குறைபாடு. இதில் எந்த பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு மாதவிலக்கினுடைய உதிரப்போக்குலையும் எண்ணிக்கையிலையும் வந்து பிரச்சனைகள் வந்து வரலாம். இது நிச்சயமாக குழந்தையின்மை பிரச்சனையை அதிகப்படுத்தும். அதனால் மாதவிலக்கு விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். உங்களுடைய மாதவிலக்கு ஒன்ஸ் நீங்கள் சரி பண்ணிட்டீங்க, ரெகுலராக இருக்குது, உங்களுடைய ஃப்ளோ நல்லா இருக்குது, கலர் கரெக்டாக ரெட் கலரில் இருக்குது அப்படின்னும் பொழுது உங்களுக்கு karbam தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க தோழி. என்னதான் ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் இந்த மாதவிலக்கு சமயத்தில் மாதவிலக்கு சரியாக ஏற்படணும் அப்படிங்கிறதுல நம்ம கவனமாக இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.